ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் எல்லாரையும் சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த வாரத்திலும் கர்த்தர் நமக்கு தருகிற அன்பின் வார்த்தை ஆபகூக் 3வது அதிகாரம் 2வது வசனம். ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் 3வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். கர்த்தாவே, நீர் வெளிப்படுத்தினதை கேட்டேன், பயம் உண்டாயிற்று. கர்த்தாவே, வருஷங்களின் நடுவிலே உயிர்ப்பியும், வருஷங்களின் நடுவிலே விளங்க பண்ணும். அந்த வசனத்தை நான் ஷார்ட்டாக உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆண்டவர் நல்லவர். வருஷங்களின் நடுவிலே உயிர்ப்பியும், வருஷங்களின் நடுவிலே விளங்க பண்ணும். கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்துல 2 முறை நடுவிலே என்கிற வார்த்தை இருக்கிறது. ஆண்டவர் மகிமைப்படுவாராக. இந்த மாதத்தில் விசேஷமாய் ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத 1ஆம் தேதி மெசேஜில் நாம் எல்லாரும் கேட்டோம். இந்த முதல் வாரத்திலையும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை, நடுவிலிருந்து நான் செய்கிற காரியம், உங்கள் நடுவில், குடும்பத்தின் நடுவில், சபையின் நடுவில், நம்முடைய வாழ்வின் நடுவில் கர்த்தர் செய்ய போகிற 4 காரியத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவது காரியம் லேவியர் ஆகமம் 26வது அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லப்பட்டபடியே, உங்கள் நடுவிலே கர்த்தர் உலாவுவார். எஸ், இது நம்ம எல்லாரும் அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு சென்டென்ஸ். கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார், கர்த்தர் நம் நடுவில் பேசி கொண்டிருக்கிறார், கர்த்தர் நம் நடுவில் தம்முடைய வார்த்தைகளை அனுப்புகிறார், ஆவியானவர் நம் நடுவில் ஊற்றப்படுகிறார் என்றெல்லாம் பல முறை நாம் இந்த வார்த்தைகளை, வரிகளை கேள்விப்பட்டிருக்கிறோம், பயன்படுத்தி இருக்கிறோம். இதனுடைய ஆழம் என்ன? கர்த்தர் உங்கள் நடுவில் உலாவுவார்னா என்ன? எனக்கு உடனே வருகிற ஒரு சம்பவம், ஞாபகத்திற்கு வருகிற சம்பவம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் அந்த ராஜா ஏற்படுத்தியிருந்த அந்த சிலையை வணங்க மாட்டேன் அப்படின்னு அவர்கள் ஆண்டவருக்காய் வைராக்கியப்பட்டு நின்றபோது அவர்களுக்கு அக்கினி நடுவில் போடப்படுகிற ஒரு நிலை வருகிறது. போடப்படுகிறார்கள். தூக்கி போட்டவங்க மறிச்சு போகிறாங்க, வசனம் அப்படி சொல்லுது. ஆனால் போட்ட கொஞ்ச நேரத்தில் 3 பேரை போட்டாங்க, ஆனால் 4 பேர் உலாவுகிறதை, நடக்கிறதை பார்க்கிறார்கள். அப்போ தூரத்திலிருந்து அந்த காட்சிகளை கண்டவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் நடுவில் 4ஆம் ஆள் ஒருவர், அவர் தேவ புத்திரருக்கு ஒப்பாயிருக்கிறார். கர்த்தர் உங்கள் நடுவில் உலாவுகிறார் என்றால் உங்களுக்கு சமுத்திரம் போன்ற பிரச்சனைகள் வரும். நீங்கள் அக்கினியில் தள்ளப்படலாம், கெபிக்குள் தள்ளப்படலாம், இருளுக்குள் தள்ளப்படலாம், மோசமான சூழ்நிலைகளுக்குள் தள்ளப்படலாம். ஆனால் அப்படி தள்ளப்படுகிற நேரத்தில் உங்களுக்கு எந்த தீங்கும் எந்த சேதமும் வராதபடி உங்களை காக்க கர்த்தர் உங்கள் நடுவில் உலாவப் போகிறார். அதை விளங்கிக்கணும். இந்த மாதத்தில், இந்த வாரத்தில் விசேஷமாக கர்த்தர் என் நடுவில் உலாவுவார் அப்படின்னா, நெருக்கங்கள் வருகிற போது, நீங்கள் ஒடுக்கப்படுகிற போது, புறக்கணிக்கப்படுகிற போது உங்களோடு ஒருவர் உலாவி வருவார். அதை நீங்கள் காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எனக்கு அக்கினி வேண்டான்னு ஜெபம் பண்ணாதீங்க, பாடுகள் வேணும். வேதம் சொல்லுகிறது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலும் அது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். உபத்திரவங்களின் வழியாக போகும்போது தான் நம்ம கூட ஒருவர் உலாவுகிறதை நம்மாலும் நம்மை பார்க்கிற மற்றவர்களாலும் அறிந்து கொள்ள முடியும். எனவே முதலாவது கர்த்தர் இந்த வாரத்தில், இந்த நாட்களில் உங்கள் நடுவில் உலாவி உங்களை பாதுகாப்பார். இரண்டாவது காரியம், யோசுவா 3வது அதிகாரம் 5வது வசனத்தில், உங்கள் நடுவிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இதுவரை நீங்கள் பாராத, இதுவரை சற்றும் உணராத, கேள்விப்பட்டிருக்கிற பல இடங்களில் நடந்ததாக கேள்விப்பட்ட அற்புதங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் சபையிலே கர்த்தர் செய்வார். இந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார். பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். ரொம்ப சிம்பிளா அந்த பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் தேவைன்னா, தேவனோடு இருக்கிற நிலையிலிருந்து இன்னும் நெருங்குதல். ஏற்கனவே ஜெபிப்பீர்கள், இன்னும் அதிகமாய். ஏற்கனவே வேதத்தை வாசிப்பீர்கள், இன்னும் அதிகமாய். தேவனோடு நெருங்க நெருங்க நமக்குள் பரிசுத்தம் வருகிறது. பரிசுத்தம் பெருகும்போது கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில தொட வேண்டிய சில சிகரங்கள் இருக்கிறது. அதை நம்ம தொடும்போது அதிக நேர ஜெபம், அதிக உபவாசம், அதிகமாய் கர்த்தருக்காக நிற்தல், அதிகமாய் கர்த்தருக்காக வைராக்கியப்படுதல், இது போன்ற விஷயங்களை நம்ம அதிகப்படுத்தி காண்பிக்கும் போது நம்மை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துகிறார். வசனம் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது, அவருடைய ஆவி நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. நாம் பரிசுத்தமாகிற பொழுது இப்படிப்பட்டவைகளால் அற்புதங்களை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வார். எனவே நல்ல அந்த வார்த்தையை கவனிங்க. நீங்கள் கேள்விப்பட்ட, நீங்கள் நின்று வேடிக்கை பார்த்த சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில அற்புதமாய் நடக்கும்படி கர்த்தர் செய்வார். மூன்றாவது காரியம், உங்கள் நடுவிலே கர்த்தர் வாசம் பண்ணி உங்களை கைவிட மாட்டார். 1 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 13வது வசனத்தில் மிக தெளிவாய் இருக்கிறது. கர்த்தர் உங்கள் நடுவில் வாசம் பண்ணி உங்களை கைவிட மாட்டாராம். கைவிட மாட்டார் அப்படிங்கிறது ஒருவேளை ஒரு போகிற போக்கில் வாசித்துட்டு போகிற ஒரு வார்த்தை இல்லை. நம்ம இன்னைக்கு இருக்கிறோன்னா கர்த்தருடைய கிருபை, அவர் கையில் நம்ம இருக்க போய் தான். கர்த்தர் கைவிட்டால் ஒரு மனிதனுடைய நிலை மிகுந்த அழிவுக்கு நேராய் அழிவுக்குள்ளே போயிடுவான். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், முந்தின பாயிண்ட் தான், தேவனோடு நெருக்கம் காண்பித்தால், பரிசுத்தம் பண்ணி கொண்டால் கர்த்தர் நம்மை கைவிடாமல் பாதுகாப்பார். நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரும். உங்களுடைய விசுவாசம் கர்த்தரால் கனம் பண்ணப்படும். உங்களுடைய முழங்கால்கள் ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய கண்ணீர் கர்த்தருடைய துருத்தியில் சேர்த்து வைக்கப்படும்.
நீங்கள் கைவிடப்பட மாட்டீர்கள். மனிதர்கள் கைவிடலாம், உறவுகள் கைவிடலாம், ஆனால் கர்த்தர் ஒருபோதும் இந்த மாதங்களில், இந்த நாட்களில், இந்த வாரங்களில் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்கள் நடுவில் வாசம் பண்ணி கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நாலாவதும் கடைசியுமா, கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து உங்களை கவனித்து கொண்டே தீங்கை காணவிட மாட்டார். செப்பனியா 3வது அதிகாரம் 15வது வசனம் இதை நமக்கு சொல்லுகிறது, உணர்த்துகிறது. கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து உங்கள் நடுவில் உலாவி தீங்கை காணவிட மாட்டார். உங்க கண்ணு தீங்கை பார்க்காதபடி கர்த்தர் செய்வார். உங்க காதுகளில் ஃபோன் மூலமாகவோ வேறு மனிதர்கள் மூலமாகவோ தீங்கான எந்த செய்தியையும் கர்த்தர் கேட்க விட மாட்டார். நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஹாப்பியாக வச்சுப்பார். அவர் உங்கள் நடுவில் உலாவி சேதமின்றி காத்து அற்புதங்களை செய்து கைவிடாமல் இருந்து தீங்கை காண விடாமல் பாதுகாத்துக் கொள்வார். இதெல்லாம் எப்போ நடக்க போகுது? இந்த நாட்களில், இந்த வாரங்களில், வருஷத்தின் நடுவில் இருக்கிறோம். 6 மாதங்களை கடந்து அடுத்த 6 மாதங்கள், 7வது மாதத்தில் அடியெடுத்து நாட்களை கடந்து வருகிறோம். இந்த வருஷத்தின் நடுவில் கர்த்தர் இந்த நான்கையும் செய்ய போகிறார். எனவே இந்த வசனத்தை கேட்கும் போது நீங்கள் விசுவாசிங்கள். எனக்காக கர்த்தர் இதை செய்வார், என் குடும்பத்திற்காக, என் ஊழியத்திற்காக கர்த்தர் இதை செய்வார், என் சபை நடுவில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்று நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வருஷத்தின் நடுவில் இருக்கிற எங்களோடு கர்த்தர் நீர் பேசி வருகிற உம்முடைய நல் வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். தீர்க்க தரிசனமான செய்திகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் நடுவில் உலாவுவேன்னு சொல்றீங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் நடுவில் இருந்து கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க. எங்கள் நடுவில் இருந்து கர்த்தர் நீர் அப்பா ஸ்தோத்திரம் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. எங்கள் நடுவில் இருந்து கர்த்தர் நீர் தீங்கை காணவிட மாட்டீர் என்று எங்களுக்கு திருவுளம் பற்றி இருக்கிறீர். இந்த உம்முடைய நல் வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த வசனத்தை பார்த்தும் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இவைகள் நடக்கட்டும். இவைகள் நடப்பதற்கு இந்த வார்த்தைகள் எனக்காகத்தான், என்னோடு தான் கர்த்தர் பேசியிருக்கிறார் என்கிற ஆழமான விசுவாசத்தை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கட்டளையிடும். கர்த்தர் அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி. இந்த ஜெபத்தை உம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உங்கள் நடுவில் உலாவி கர்த்தர் சொன்ன இவைகளெல்லாம் நடக்கும்படி செய்வார். God bless you.